ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. ஆடி வெள்ளியில் நாளை மூன்றாவது வெள்ளி, ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமிக்கு ஒரு ஏலக்காய் போதும், செல்வம் செழிப்பு சேருவதற்கு ஒரு எளிமையான பரிகாரம். வாங்க பார்க்கலாம். ஆடி வெள்ளி ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் பணம் சேர, மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் போதும். இந்த உலகத்தில் யாரிடத்திலும் பணம் நகை சேருகிறதோ அந்த இடத்தில்தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று அர்த்தம். அதே சமயம் யாரிடத்தில் வறுமை நிலவுகிறதோ மகாலட்சுமியின் அருள் இல்லை என்று அர்த்தம். அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இந்த ஏலக்காய் பரிகாரம். நான் சொல்லுமாறு பயன்படுத்துங்க, மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பாற்கடலின் தாயாகவும் பெருமாளின் மனைவியாகவும் சுக்கிரனுக்கும் குபேரனுக்கும் அம்சமாகவும் திகழ்பவள் தான் மகாலட்சுமி. அப்பேற்பட்ட மகாலட்சுமியை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபட்டால் உங்களுக்கு செல்வமழை பொழியும். சுக்கிர ஓரையில் நாள்தோறும் வழிபடுவது சிறப்பு. அதை விட வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை நினைத்து வழிபடுவது மிக மிக சிறப்பு. மற்ற நாள்லனா கும்பிடலனாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை மட்டும் தவற விடாமல் சுக்கிர ஓரையை மகாலட்சுமியை நினைத்து வழிபடுங்க. கடன் தீரும் எளிமையான பரிகாரம் தான் இது. வெள்ளிக்கிழமை மூணு டைம் சுக்கிர ஓரை இருக்கும். காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரங்களில் ஏதாவது ஒன்றில் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். இதுக்கு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நெய் விளக்கு எடுத்துக்கோங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த நெய்வேத்தியம், அதாவது நெல்லி, மாதுளை, சர்க்கரை பொங்கல், இதில் ஏதாச்சும் ஒன்று பண்ணாலும் போதும். அப்படி இல்லைன்னா பாலும் சர்க்கரையும் ரெண்டும் கலந்து இருந்தால் போதும். இப்போ விளக்கும் ரெடி பண்ணியாச்சு. சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7 செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை மதியம் அல்லது இரவு ஏதாச்சும் 3 நேரத்தில் ஒரு வேளை இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். ஏலக்காயை கையில் எடுத்துக்கோங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, என்னோட கடன் தீரணும், பணம் சேரணும். இப்போ உங்கள் கையில் உள்ள ஏலக்காயை பிரிங்க. அதில் துகளுடன் இருப்பதை தண்ணீர் பாத்திரத்தில் போடுங்க. இப்போ மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 நீங்கள் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, மறுநாள் சனிக்கிழமை காலையில் இந்த தண்ணீரை எடுத்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, குறிப்பாக நிலைவாசலில், நான் எப்பயுமே சொல்கிற ஒன்று, உங்களோட வீட்டின் நிலைவாசலில் தான் குலதெய்வம் இருக்குன்னு ஐதீகம். அதனால் நிலைவாசலில் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா இடத்துலையுமே இந்த தண்ணியை வந்து தெளிச்சு விடுங்க. இது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரியாகிவிடும். மகாலட்சுமியின் அருளால் பணம் வசியம் ஏற்படும்.
வீட்டில் மங்களகரமான நாளாகவே எப்போதுமே இருக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.